Guru Brahma Guru Vishnu Guru தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. guru arul ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் பாவக காரகத்துவங்கள் அப்படிங்கிற வரிசையில் பதினோராம் பாவகத்தின் காரகத்துவங்களையும் விளக்கங்களையும் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். பதினோராம் பாவகம், இந்த பாவகத்தை பொறுத்தவரையிலும் லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், பணபரஸ்தானம், உபஜயஸ்தானம் அப்படின்ட்டு இந்த ஸ்தானத்தை அழைப்பதுண்டு. சரிங்களா? இந்த ஸ்தானத்துக்குன்னு ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிற வார்த்தை ஒரு ஜாதகர் விரும்பியதை அடைய செய்வது அப்படிங்கிறதுலாம் இந்த ஒரு பாவத்தில் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த பாவத்துலேயும் வந்து இது போன்ற ஒரு நிலைப்பாடு கிடையாது. ஸோ இந்த பாவகத்தில் ஏதேனும் ஒரு கிரகங்கள் இருக்கணுங்க. அந்த கிரகங்கள் நிச்சயமாக வந்து தான் நின்ற வீட்டின் பலனை செய்யும் அப்படிங்கிற ஒரு விதியின்படி எந்த கிரகம் இந்த வீட்டில் நின்றாலும் பதினோராம் பாவகத்தின் அந்த பலனை நிச்சயமாக செய்வார்கள். அதில் எந்த ஒரு டவுட்டும் படாதீங்க. நீங்கள் உடனே மேஷத்திற்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்து பாதகாதிபதியாச்சே, அவர் அங்கே இருக்கும்போது அவர் பாதகத்தை தானே செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. ஆனால் அவர் வந்து லாபத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அந்த லாபத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பில் அவர் மட்டுமே இருக்கின்றார். ஒரு ஜாதகரின் மன நிறைவாகட்டும், ஒரு மகிழ்ச்சியாகட்டும், ஒரு ஆனந்தமாகட்டும், இது போன்ற அமைப்புகளை அந்த பாவகத்தில் நின்ற ஒரு கிரகமும் அந்த பாவாதிபதியுமே முழு பொறுப்பேற்கின்றார்கள். அந்த பாவாதிபதி அந்த பாவத்தில் ஆட்சியாகின்ற பொழுது அவர் வந்து இதைத்தான் முதல்ல செய்வார். லாபம் அப்படிங்கிறத தான் முதல்ல செய்வார். அதுக்கப்புறம் பாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்வார். அது கூட எப்போ செய்வார் அப்படின்னாக்கா, மாரக தசாபுத்தி காலங்கள் நடைபெறுகின்ற பொழுது அந்த பாதகம் எனும் சொல் அப்பொழுது தான் நடைமுறைக்கு வரும். மற்றபடி அந்த அந்த பாதகம் என்பது நடைமுறைக்கு வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் இந்த ஸ்தானத்தில் எதனா ஒரு கிரகம் இருந்ததுன்னா அது ஜாதகருக்கு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிங்க. இந்த பதினோராம் பாவாதிபதியானவர் எந்த பாவத்தின் அதிபதியோடு சேர்ந்து இருந்தாலும் அது ஜாதகருக்கு நன்மையே. என்னங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னு கேட்குறீங்களா? ஒரு தனாதிபதியோட இந்த பதினோராம் அதிபதி சேருகின்ற பொழுது தன லாபம் ஜாதகருக்கு கிடைக்கின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. அதாவது வந்து அந்த ஜாதகரை பொறுத்தவரையிலும் இது போன்று இரண்டு பதினொன்று சேர்க்கையில் இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர் தனவான் அப்படின்றத எப்பயும் மனசில் நிறுத்திங்க. நல்ல செல்வ நிலையோடு செல்வ செழிப்போடு வாழுகின்ற அமைப்புள்ள ஜாதகங்களை நீங்கள் கூர்ந்து கவனித்து பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள். இந்த இரண்டு பதினொன்று சேர்க்கை அல்லது தொடர்பு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து அந்த ஜாதகத்தில் இருக்கும். அது வந்து லட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும் இதை. அதாவது வந்து குபேர யோகம், லட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேர்க்கையை வந்து நாம் வந்து புரிஞ்சிக்கணும். அப்பேற்பட்ட ஒரு சேர்க்கை இந்த இரண்டு பதினொன்று சேர்க்கை. அதே போல் வந்து எட்டாம் இடத்தோட அதிபதியோடையோ அது எட்டாம் இடத்துலையோ இருக்கிறாருன்னு வச்சுக்கிங்க. பதினோராம் அதிபதி எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், இது வந்து லாபம். அப்போ ஜாதகருக்கு ஆயுள் லாபம் அப்படிங்கிறத நம்ம மனசுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? ஆனால் இந்த பதினோராம் அதிபதியான கிரகம் ஆறாம் இடத்திற்கு மட்டும் போகக்கூடாது. ஆறாம் இடத்துக்கு போச்சுன்னா இந்த பதினோராம் இடமும் ஆறாம் இடமும் ஒன்றுக்கொன்று சஷ்டாஷ்டக வீடுகளாக அமைகின்றது. அதாவது வந்து பதினோராம் இடத்திற்கு ஆறாம் இடம் எட்டாம் இடமாகவும், ஆறாம் இடத்திற்கு பதினோராம் இடம் ஆறாம் இடமாகவும் சஷ்டாஷ்டக தோஷம் பெறுகின்ற வீடுகளாக இருக்கின்றது. அதே போல் வந்து பதினோராம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வந்தார்னா தன் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் வந்து உக்காந்துருவார். நல்லா பார்த்துக்குங்க. ஆக தன் வீட்டுக்கு எட்டு அப்படிங்கிறத ஒரு எட்டு அப்படிங்கிறத ஒரு ஓரமாக எழுதி வச்சிங்க. அவர் நின்ற இடம் லக்னத்துக்கு ஆறாம் இடம், அதையும் எழுதுங்க. அவர் அங்கேருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார், அதையும் எழுதுங்க. ஆக ஒரு பத் ஷாட்டில் ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். இப்படி இந்த பதினோராம் அதிபதி இந்த மூன்று தொடர்புகளையும் வந்து ஆறாம் இடத்துல நிற்கின்ற பொழுது பெற்று விடுகிறார் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் அப்படியே சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புலப்படும். ஸோ பதினோராம் அதிபதியை பொறுத்தவரை ஆறாம் இடத்தில் இருப்பது ஒரு பலவீனம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது.
அதனால் அந்த இடங்களை தவிர இந்த பதினோராம் அதிபதி மற்ற எந்த வீடுகளில் இருந்தாலும் அது மிகச்சிறப்பான ஒரு பலனையே தருகின்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த பாவத்தை போல் ஒரு மகிழ்ச்சியான பாவம், ஒரு எப்படி சொல்கிறது, மைனஸே இல்லாத ஒரு பாவம்னா இதுதாங்க. மற்ற பாவங்களையாச்சும் ஏதேனும் தோஷங்களை காட்டும், அவர் இங்கே வந்துட்டார், இவர் அங்கே போயிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்கசப்புகளை வெளிப்படுத்தும். ஆனால் இந்த பாவகமும் இந்த பாவகத்தில் உள்ள காரகத்துவங்களும் இந்த பாவாதிபதியும் ஒரு ஜாதகரின் தேவைகளையும் அவருடைய விருப்பங்களையும் அவரது லாபத்தையும் அவரது வெற்றியையும் அவரது ஆனந்தத்தையும் கொடுக்கின்ற ஒரு பாவகமாக இந்த பாவகம் பதினோராம் பாவகம் திகழ்கின்றது அப்படிங்கிறத எப்போதும் மறவாமல் மனதில் நிறுத்தி வைத்து கொள்ளுங்கள். இது அப்படி ஒரு அற்புதமான பாவங்க, சரிங்களா? இப்போது இந்த பாவகத்தின் காரகத்துவங்களை பார்ப்போம். முதல்ல வந்து இந்த பாவகத்தை எப்படியெல்லாம் நாம் வந்து அழைக்கலாம் அப்படிங்கிறத ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் வந்து இப்போது காரகத்துவத்தை எழுதிங்க. முதல் காரகத்துவமாக லாபம், அடுத்த காரகத்துவமாக வெற்றி, மூத்த சகோதரம், சித்தப்பா, தாயாரின் ஆயுள், மருமகன், மருமகள், இரண்டாவது திருமணம், முழங்கால், நண்பர்கள், ஆசைகள் நிறைவேறுவது, உயர் கல்வி, உயர் பதவி, வியாதியிலிருந்து விடுபடுவது, மகிழ்ச்சி, ஆனந்தம். இதெல்லாம் இந்த பாவகத்தின் காரகத்துவங்கள். இதை வந்து எப்பயுமே வந்து மனனம் செய்கிறது சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒரு நோட்டில் எழுதி வச்சிங்க. ஒரு ஜோதிடரை பொறுத்தவரையிலும் நாம் எந்த அளவுக்கு வந்து கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், அடுத்ததாக வந்து ராசிகளின் காரகத்துவம், இப்படி காரகத்துவங்களை எந்த அளவுக்கு நாம் வந்து உள்வாங்கி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நாம் வந்து சிறப்பாக செயல்பட முடியும். இப்போது இந்த பாவகத்தின் காரகத்துவங்களின் விளக்கங்களை பார்ப்போம். ஒரு சில காரகத்துக்கு இது எப்படி இந்த காரகத்தை வந்து இந்த பாவகத்தில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு லாஜிக்கை தான் வந்து நம்ம வந்து இங்கே வந்து பார்க்க போகிறோம். அந்த வகையில் வந்து சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இப்போது சித்தப்பா அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதகரின் தந்தையின் இளைய சகோதரம், அப்படிதானுங்களே? ஒரு ஜாதகர், ஜாதகருடைய அப்பா, அப்பாவுக்கு இளைய சகோதரம், சின்ன தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அப்போது அந்த பாவகத்தை முதல்ல நம்ம வந்து கையில் எடுக்கணும். ஜாதகரின் தந்தை அப்படின்னும் பொழுது ஒன்பதாம் பாவகம், ஒன்பதாம் பாவகத்துக்கு மூன்றாம் பாவகம், அதாவது வந்து இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய பாவகமாக இந்த பதினோராம் பாவகம் வருகின்றது. அப்போது தந்தையின் இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரகத்துவத்தை இங்கே கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. இப்போது இதற்கான விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். அடுத்ததாக தாயாரின் ஆயுள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். பொதுவாக வந்து லக்னத்தின் எட்டாம் இடம் தான் ஒரு ஜாதகரின் ஆயுள் ஸ்தானம் இல்லைங்களா? ஆயுளை பற்றிய ஒரு புரிதலுக்கும் ஆயுள் எந்த அளவுக்கு இருக்குது, நல்லா இருக்குதா பலவீனமாக இருக்குதான்றத ஆய்வு செய்கிறதுக்கு எட்டாம் பாவகத்தையும் அதனுடைய அதிபதியும் காரகர் சனீஸ்வர பகவானையும் நம்ம வந்து ஆய்வு செய்கிறோம். அந்த வகையில் தாயார் அப்படின்னும் போது லக்னத்தின் நாலாம் இடம், அந்த லக்னத்தின் நாலாம் இடத்தின் ஆயுள் ஸ்தானம் எட்டாம் இடம் இந்த பதினோராம் பாவகம். ஸோ அந்த வகையில் தான் இந்த காரகத்துவம் இங்கே பதியப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக மருமகன் மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதாவது வந்து ஒரு குழந்தை இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த குழந்தையின் களத்திர ஸ்தானம்தான் வந்து ஒருத்தருக்கு வந்து மருமகன் மருமகள் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை அறிவிக்குது. இப்போது உதாரணமாக எனக்கே ஒரு ஜாதகம், ஆமாம் எல்லாருக்குமே ஜாதகம் இருக்குது இல்லை, என்னுடைய ஜாதகத்தையே எடுத்துக்குவோம். ஏதோ ஒரு லக்னம் ஃபிக்ஸ் பண்ணிங்க, அந்த லக்னத்துலேருந்து என்னுடைய குழந்தை முதல் குழந்தை அப்படிங்கிறது ஐந்தாவது இடமா வரும் இல்லைங்களா? அந்த ஐந்தாம் இடத்திற்கு ஏழாம் இடமாக இது பதினோராம் இடம் வரும். அப்போது எனக்கு குழந்தை அப்படின்னாக்கா இந்த பதினோராம் இடம் என்னவாகுது? அந்த என்னுடைய குழந்தைக்கு இவங்க வந்து மனைவி ஆகிறாங்க, எனக்கு மருமகனாவோ அல்லது மருமகளாகவோ வருகின்றார்கள் அல்லவா? ஸோ அதன் அடிப்படையில் தான் மருமகன் மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். இது கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருந்தாலும் திரும்பவும் ஒரு முறை போட்டு கேட்டு கேளுங்க. அப்போது இந்த குழப்ப நிலை நிச்சயமாக இருக்காது. தெளிவாக தான் இந்த விளக்கத்தை உங்களுக்கு வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்கோம். ஸோ ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஒரு வாகனம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும், அல்லது வந்து ஒரு நிலம் வாங்கணும், கடனை அடைக்கணும், இப்படி ஏதோ ஒரு ஆசை இருக்கும் ஜாதகருக்கு, ஏதோ ஒரு ஆசை. அந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு குழந்தை பிறப்பாகட்டும், உயிர்காரகத்துவமாக இருந்தாலும் ஜடக்காரகத்துவமாக இருந்தாலும் அது வந்து நமக்கு வந்து நிறைவேறணும். அதாவது வந்து ஒரு கல்யாணம் ஆகணும், அதுக்கடுத்து வந்து ஒரு குழந்தை பிறக்கணும், இப்படின்னு உயிர்காரகத்துவமாக இருந்தாலும் வாகனம், வீடு, நிலம் இப்படி ஜடக்காரகத்துவமாக இருந்தாலும் ஒரு மனிதனின் ஆசைகளை அபிலாசைகளை நிறைவேற்றுவது இந்த பதினோராம் பாவகம் தாங்க. இந்த பதினோராம் பாவகத்தின் துணை இல்லாமல் ஒரு மனிதரின் எந்த ஒரு ஆசையும் வந்து கைகூடுவதில்லை. ஒரு வீடு வாங்கணுண்டான்னா கூட நாலாம் பாவகத்தோடு இந்த பதினோராம் பாவமும் இரண்டாம் பாவமும் தொடர்பு பெறணும். ரெண்டு நாலு பதினொன்று தொடர்பாகின்ற பொழுது மட்டுமே ஒருத்தருக்கு வந்து வீடு கட்டுற அமைப்பு அல்லது வாகனம் வாங்குகிற அமைப்பு வரும். அதே போல் வந்து திருமணம் அப்படிங்கிறது கூட இரண்டு ஏழு பதினொன்று தொடர்பாகின்ற பொழுது தான் திருமணம். இதே தொடர்போடு ஐந்தாம் பாவகம் தொடர்பாகின்ற பொழுது புத்திரம் கைக்கு வந்து கிடைக்கிது. சரிங்களா? அதை வந்து பார்த்துக்கங்க. அடுத்த காரகத்துவமாக வியாதியிலிருந்து குணமாகறதுன்னு சொல்லியிருக்கோம். அப்படின்னாக்கா ஒரு எதிர்பாராத ஒரு டிசீஸ் வந்துடுச்சு, அல்லது வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்கின் இது ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடுச்சுன்னு வச்சுக்கிங்க. அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு ஒரு மாதம் இருக்கிற மாதிரி இருக்குதுன்னாலே நம்ம ரொம்ப சங்கடப்படுவோம். இது எப்படா எப்பா நம்மளை வந்து நம்ம விட்டு விலகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். மருத்துவமனையிலே இருந்தால் என்ன தான் ஆகிறதுன்னு நம்ம வந்து சிந்திப்போம். அது போன்ற நேரங்களில் வந்து அதிலேருந்து வெளியில் வரணும். வெளியே வரணும் அப்படின்னாக்கா இந்த பதினோராம் பாவகத்தின் தசாபுத்தி அமைப்புகள் நடைமுறையில் இருக்கணும். அது போன்ற காலகட்டங்கள் இருக்கின்ற பொழுது அந்த வியாதியின் தாக்கத்திலிருந்து ஜாதகர் வெளியில் வந்து விடுவார் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தம். அடுத்ததாக மகிழ்ச்சி, ஆனந்தம். அதாவது வந்து இப்போது ஒரு ஜாதகருக்கு வந்து ஒரு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த வழக்கில் வந்து அவருக்கு வந்து ஒரு வெற்றி, அவர் பக்கம் வந்து அந்த வழக்கு ஜெயிச்சிடுச்சு அப்படின்னாக்கா, அது இவருக்கு வெற்றி கிடைச்சிடுச்சு அப்படின்னாக்கா, அந்த ஜாதகர் அடைகின்ற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் இருக்கும். அப்பா நம்ம தான்டா ஜெயித்தோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மனோநிலையை, அந்த மகிழ்ச்சியை கொடுப்பது இந்த பதினோராம் பாவகம். சரிங்களா? அதே போல் வந்து ஒரு யாருமே வந்து இந்த ஒரு நிலத்தை மதிக்கலை, விலையே போகலை. அப்பேற்பட்ட ஒரு இடம் வந்து இது ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் நீங்கள் கொடுங்க அப்படின்ட்டு. அதை விற்று பணமாக்கிறார். அதில் வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கிது அப்படின்னும்போது அவருக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம், அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. சரிங்களா? ஆக ஒரு ஜாதகரின் ஆசை அபிலாசைகள், மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறதுலாம் இந்த பாவகத்தில் தான் இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த பாவகம் எந்த விதத்துலேயும் வந்து அதிகமாக வந்து ஜாதகருக்கு குறைபாடுகளையோ மைனஸையோ இந்த பாவகம் சொல்லுவதல்ல, சுட்டி காட்டுவதல்ல, கொடுப்பதும் அல்ல அப்படிங்கிறது புரிந்து கொள்ளுங்கள். ஆக இதுவும் வந்து ஒரு சிறப்பான பாவகம் தான். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள், வணக்கம்.